ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷனாக பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனில் இருக்குங்க. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்துக்குங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷனாக இருக்குது. இன்றைக்கி வந்து எந்த மாதிரி சாரி கலெக்ஷன் சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா டோலோ சில்க் சாரி தான் பார்க்க போகிறீங்க. அது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் முடியும் இருக்கும். இப்போ பார்க்குறது அது நம்ம எப்பயும் சொன்னதான் இது ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர். நம்ம எப்பயும் போனால் எடுத்து பார்க்கணும்னு சொல்லுவேன். ஏன்னா போட்டுக்கிறது காட்டிலும் விலை அதிகமாகவும் இருக்கும், குறைவாகவும் இருக்க சான்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்க த்ரீ ஃபிஃப்டி த்ரீ வித் ப்ளவுஸோடு இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது கலெக்ஷன்லாம். ஆனால் இங்கே ரொம்ப விலை கம்மியாக இருக்குது. ஹோல்சேல் ரேட்னால தான் இங்கே இவ்வளோ கம்மியாக இருக்குது. இது ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர். எப்பயும் சொல்ல தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது சொல்லலாம். இது த்ரீ சிக்ஸ்டி த்ரீ. ஏன்னா த்ரீ ஹண்ட்ரட்லேயும் அதிலே இருக்குது சாரி. இப்போ என் கைக்கு வரதான் எடுத்து காட்டுறேன், சரியா? அது என்ன ரேட்டு போட்டுக்கோ அதை நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன், பார்த்துங்க. இது four sixty four. Three hundred போட்டுருக்காங்களா, அது கீழேயும் இருக்கும், அது கீழே ரேட்டு கம்மியாகவும் இருக்கும். எனக்கு வந்து எந்தெந்த சாரிலாம் தெரியுதோ அதை எடுத்து காட்டுறேன், பார்த்துங்க. அந்த ரேட்டை சொல்லுவேன் நான், சரியா? இது ஃபோர் சிக்ஸ்டி ஃபோர். இது பாருங்கள், ஸ்ட்ரெயிட்டாக ஒரு சைடுங்க வருதுல்ல, அது பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ரவுண்டாக சுற்றி சுற்றி ஒரு ஒயிட் கலரில் லைன் வருது, சில்வர் கலரில் அந்த மாதிரியும் வருது. இந்த மாதிரி லைன் வச்சு கட்டினா நல்லா ஹைட்டாக கட்டணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு இந்த ஒர்க்கிங் உமன் ஆஃபீஸ் போகிறவங்க அந்த மாதிரிலாம் கட்டிட்டு போகலாம். இதுவும் அதே ரேட்டு தான், ஃபோர் சிக்ஸ்டி ஃபோர் தான். அவங்களாம் கட்டிட்டு போகிற மாதிரி இருக்குது இந்த சாரீ. நார்மலாக ஒர்க்கிங் ஒர்க் போகிற போகிறவங்க கட்டிட்டு போகலாம் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம். அதான் இது ஃபோர் சிக்ஸ்டி. சிம்பிளாக இருக்கும். நான் கட்டுறதுல அந்த மாதிரி ஃபேன்சி காட்டன் தான் கட்டுவேன். ஆனால் நான் கட்டுறது அந்த ஃபேன்சி காட்டன் சொல்லி என்னோடய செக்ஷன் தனியாக இருக்கும், பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் இரநூறுவா இரநூத்தொண்ணூறுரூவா அந்த மாதிரி வரும். அந்த ரேஞ்சு தான் நான் வாங்கி கட்டுறது. ஏன்னா வீடியோக்கு தான் நம்ம கட்டிட்டு வரோம். அவ்வளோ பெரிய அப்பாட்டக்காரில் இல்லை போய் சைன் பண்ணி உட்காந்து ஆஃபீஸில் உட்கார அளவுக்குலாம். இது த்ரீ சிக்ஸ்டி த்ரீ. அவ்வளோ பெரிய கவர்மெண்ட் போஸ்ட்டில் உட்காரலங்க நம்ம. போதும் போதும் நம்ம பார்க்குற வேலைக்கு அப்போ இந்த சாரி கட்டினா போதும்னு சொல்லிட்டு நான் எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் கட்டினா இந்த சாரி. நான் நான் ஆல்ரெடி சொல்லுவேன், பெண்கள்னாலே ரொம்ப அழகுன்னு சொல்லுவேன். இது பார்த்தீங்கன்னாக்கு த்ரீ சிக்ஸ்டி த்ரீ தான். இதுவும் பெண்கள்னாலே ரொம்ப அழகுன்னு சொல்லுவேன். அதில் சாரி கட்டுறப்ப சொல்லியா தரணும், அவ்வளோ எல்லாமே அழகாக தாங்க இருப்போம். நம்ம விலை குறைஞ்ச சாரி கட்டினாலும் விலை அதிகமான சாரி கட்டினாலுமே அழகாகத்தான் இருப்போம். இது ஃபோர் சிக்ஸ்டி டூ. இந்த பூ போட்டு என் பொண்ணு ஆரம்பிச்சிட்டிங்களா, பூ பக்கத்தில் போயிட்டீங்களா இருந்துச்சு. அதில் இந்த கலர் வேறு இருக்கு பாருங்கள், இந்த பூ போட்டு தாமரை பூ மாதிரி. என் மம்மி பூவை பார்த்து இறங்கிட்டீங்களா இருந்துச்சு. ஏப்பா அதில் பூவாக தான் மேக்ஸிமம் அதில் பூ டிசைன் தான் நிறையா வரும், ஜிக் ஜாக் வரும். இது ஃபோர் சிக்ஸ்டி த்ரீ. என் சின்ன பொண்ணு மம்மி இது பாருங்கள், மேலே வந்து அந்த மாதிரி லைட்டு கலரில் வரும், கீழே மட்டும் இப்படி ஜிக் ஜாக் மாடல் வரும். இதெல்லாம் ஊரில் என்ன சொல்லுவாங்க, பழைய சிலையை கலர் பேடானதுன்னா கலர் கலர் போச்சு, பழைய சிலையை கட்டிட்டு வந்தேன்னு சொல்லுவாங்க. மம்மி வாங்கி மம்மி இருந்துச்சு. இது ஃபோர் டுவெண்ட்டி எயிட்.
நான் மேக்ஸிமம் டார்க் கலர் தான்ப்பா நானும் எடுப்பேன், லைட் கலரில் எடுக்க மாட்டேன் நான். டார்க் கலர் தான் இருக்கும். இது four sixty two pink with திப்டி colour. அந்த பூவிலே பார்த்தீங்களா வேறு வேறு மாதிரி இருக்கும். இது four twenty four black with red. நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி ஒரு பிளாக் சாரி எடுத்தேன்னு சொல்லி, சிந்தட்டிக் காட்டனில் ரொம்ப அழகாக இருந்துச்சுப்பா. அதெல்லாம் வாஷ் பண்ணி கட்டியும் பார்த்து ஒரு நாள் வீடியோவில் கட்டிட்டு வரேன். இதுவும் ஃபோர் சிக்ஸ்டி டூ தான். ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய பியூட்டி டிப்ஸ் போட்டிருப்பேன். முகத்தில் பருவு இருக்குது பார்த்தீங்கன்னா, ஒரே நாளில் பருவு போகிற மாதிரிலாம் போட்டிருப்பேன். இது ஃபோர் சிக்ஸ்டி த்ரீ. அதெல்லாம் பிளே லிஸ்ட்டில் பண்ணி பாருங்கள். நீங்கள் மதுரையில் வந்து எங்கே ஹோட்டலில் சாப்பிட்லாம், எங்கெங்கே தங்கலாம், ஸ்டே பண்ணலாம்னு சொல்லி போட்டிருப்பேன் நான். அதெல்லாம் நீங்கள் ப்ளே லிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த பார்த்தீங்கன்னா நம்ம டிமார்ட் போட்டிருப்போம், ரிலையன்ஸ் போட்டிருப்போம். இப்போ நீங்கள் இப்போ லாஸ்ட்டாக தான் நான் வந்து சாரி போட ஆரம்பித்தேன். ஆனால் என்னோடய ஃபேன்ஸ் எல்லாமே சாரீஸை ரொம்ப விரும்பி பார்க்குறீங்க. அதனால தான் மேக்ஸிமம் டாப்ஸு இந்த குட்டீஸ் எல்லாம் போடுறதில்ல. அதை இடைக்கிடைக்கு சூட் பண்ணி வந்தால் நான் போடுறதா ஐடியா பண்ணிருக்கேன். ஏன்னா இங்கேயே ஃபுல்லாக டைம் ஆயிடுதா, கீழேயே நம்ம செக்ஷன் முடிக்க முடியாது போயிட்டு அவ்வளோ இதாகிடுது. எப்பயும் கலெக்ஷன் இல்லாமலாம் இருக்காதுங்க, இருக்கும். அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது, எங்கே போகுது இருக்கும். ஆனால் எடுத்து என்ன வேறு பக்கம் போட்டிருப்பாங்க, வேறு இதில் மிக்ஸ் ஆகிருக்கும். நான் எனக்கு எடுத்த ரெட்டு கலர் சாரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என் பொண்ணுங்க எடுத்ததெல்லாம் நான் எப்பயும் அதெல்லாம் பார்க்கறது கூட இல்லை போனேன். ஏன்னா என் சின்ன பொண்ணு தான் அந்த மாதிரி இதெல்லாம் விரும்பி கட்டுறதுனால அந்த மாதிரிலாம் பார்த்து எடுத்தாங்க. என் சின்ன பொண்ணு என் பெரிய பொண்ணு இதெல்லாம் பார்த்த பிறகு ஐயோ அதில் பிளாக் இருந்துச்சு மம்மி, ரெட்டு கலரும் ஒரு பீச் கலர் எடுத்தாங்க என் சின்ன பொண்ணு. அதில் ரெட்டு இருந்துச்சு, அந்த பிளாக் இருந்துச்சு, நல்லா இருக்கு மம்மி பார்ட்டி வியர் இருக்குன்னு இருந்தாங்க. பார்ப்போம் நெக்ஸ்ட் டைம் லக் இருந்தால் அந்த பிளாக் இருக்க பார்ப்போம், இல்லாட்டி வேறு பிளாக் இருந்தால் கூட எடுத்து வந்து ஒரே மாடல்னா கூட நான் இருந்தால் அந்த பிளாக் தான் எடுத்துகிட்டு போயிருந்துச்சு. ஏன்னா இந்த பார்ட்டிக்கெலாம் கட்ட ரொம்ப அழகாக இருக்கும் பார்த்தீங்க, black with red. Four twenty four four twelve அந்த ரேஞ்சில் இருக்குது இதெல்லாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்க இந்த டோலா சில்கில் இந்த ஃப்ளவர் போட்டிருக்கும், ஒன்று ஒன்று ஜிக் ஜாக் மாதிரி போட்டிருக்கும், இல்லாட்டி டைமண்ட் ஷேப் இதுதான். ஆனால் நைன்ட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் தான் போட்டிருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கோம், பார்க்காதவங்களுக்காண்டி இந்த வீடியோ. டைம் இருக்கிறவங்க பாருங்கள், டைம் இல்லாதக்காண்டி ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். இன்றைக்கி என்ன இன்றைக்கி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோங்க எப்பயும் சொல்லதாங்க, ஒரே ஒரு தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான சாரி கலெக்ஷன்லாம் கிடச்சிட்டே இருக்கும், பார்த்துட்டே இருக்கலாம். Bye guys.